பண்ணிவிட்டு மறுக்கும் ஆறு மாதம் கழித்து மறுக்கும் ஆப்ரேஷன் பண்ணோம். ஆணி மாதிரி புண்ணு இருந்ததா, நான் நடக்க முடியாத வந்தேன். அப்போத்தான் உள்ளே இருக்கிறத மாறிடும் அப்படின்னு படுத்திருந்ததுக்கு முதலுக்கு இருந்ததுக்கு இப்போ நல்லா. என் பேர் தாயம்மா. அது பார்த்துட்டு எங்களால் ஆப்ரேஷன் பண்ணால் அது மறுபடியும் இருக்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. மறுபடியும் சொன்னால் அப்படி வந்து நம்ம மறுபடிக்கும் ஆறு மாதம் கழித்து மறுபடியும் பண்ணணும் அப்படின்னாங்க. அதனால நாங்கள் மாத்திரையே வாங்கிக்கிறோம். இது யாரோ சொன்னாங்க, இங்கே வந்துட்டு போனே சொன்னாங்க. அதை வந்து நாங்கள் வந்து இப்போ இப்போ அங்கேருந்து வந்ததுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வந்ததுக்கு இப்போ நல்லாவே பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன். வலியில் எதுவுமே இல்லைங்க முதலுக்கெல்லாம். ஆனால் மோசம் வரையும் நத்தம் வந்துடுச்சு. அதனால தான் நாங்கள் கண்டுபிடிச்சி இது என்னன்னே தெரியாத போய் டெஸ்ட் பண்ணோம். இது இது கேன்சர் தான் சொன்னாங்க. அப்புறம் அங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணாவில். அங்கே எடுக்கும்படி மறுபடியும் ஒரு மூணு மாதம் எடுத்து ஒன்றரை மாதம் எடுத்து போட்டு இதை ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப் பண்ணிவிட்டு மறுக்கும் ஆறு மாதம் கழித்து மறுக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும்பாங்க. ஒரு வருஷம் நம்மளை கொன்னே விடும் அப்படின்ட்டு நாங்கள் மருந்து யாரும் இங்கே வந்துட்டு வந்து சொன்னாங்க எங்களுக்கு. இங்கே வந்துட்டு வந்து பார்த்துட்டு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு பிற்பாடு தான் மறுபடியும் ஆப்ரேஷனே வேண்டாம், இருந்த அளவு இருந்த அளவுக்கு இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வேண்டான்ட்டேன். சரி மாத்திரை வாங்கி திம்பா, இது கண்ட்ரோல் ஆனால் ஆகுது, இல்லைன்னா இருக்க வரைக்கும் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இப்போ க்ளீனாக நல்லா ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மாத்திரை சுத்தமாக முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. மாற்றம் என்னங்கன்னா அது என்னோட உடம்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் காயில் கொஞ்சம் புண்ணு இருந்தது. இங்கே வரும்போது மொதத்தாட்டு வரும்போது ஆணி மாதிரி புண்ணு இருந்ததா, நான் நடக்க முடியாத வந்தேன். ஆனால் ஓட்ட அதுவும் எனக்கு தெரியல. இந்த மாத்திரை எடுக்க எடுக்க அது அது நல்லா போச்சு. அப்போத்தான் உள்ளே இருக்கிறத மாறிடும் அப்படின்னு நான் உணர்ந்தேன். அதெல்லாம் நல்லாவே செய்கிறேன், வேலையெல்லாம் நல்லா செய்கிறேன், நல்லா எடுக்கிறேன். அதெல்லாம் எதுவுமே இன்னும் இப்படி சொன்ன நீங்கள் சொன்னபடி இப்போ கொஞ்சம் பத்தியமாக இருந்தேன், அவ்வளோதான். நார்மலாக இருக்குது, ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் மாத்திரை வாங்கி சாப்பிட்டா நல்லா போயிடும் க்ளீனாக அப்படின்ட்டாங்க. காலையில் இட்லி தோசை இந்த மாதிரி அதெல்லாம் குடிச்சு குடித்தா எனக்கு சர்க்கரை இருக்குது நாற்பது வருஷமாக, அதனால எனக்கு அப்படி இருக்கலாம். அது மற்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இதனால கேன்சர்னால எனக்கு ஒன்றும் இப்போ தொந்தரவு கிடையாது. சர்க்கரைனால தான் தொந்தரவு. அது நான் நல்லா அதுக்கு முன்ன சாப்பிட இந்த காலில் அந்த புண்ணு இருந்து நல்லா போச்சு. ரெண்டாவது சாப்பிடும்போது இந்த காலில் ஒன்று அதே மாதிரி இருந்துச்சு, அது நல்லா போச்சு. அதனால உள்ளே இருக்கிறது நல்லா போயிடுன்னு எங்களுக்கு நம்பிக்கை. படுத்திருந்ததுக்கு முதலுக்கு இருந்ததுக்கு இப்போ நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறேன். வேலை ஓடி நாடி வேலை செய்யும். முதல்ல எந்திரிக்க முடியாது, அப்படி தடுமாறி தான் போவேன். இப்போ இங்கே வந்துட்டு மாத்திரை சாப்பிடும்போது எனக்கு நல்லா ஊக்கம் கொடுத்தது. கை காலெல்லாம் நான் நல்லா இருக்கிறேன்.